வேளுக்குடியில் அச்சம் தீர்த்த விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே வேளுக்குடி கிராமத்தில் அச்சம் தீர்த்த விநாயகர் கோவில் உள்ளது. கடந்த 18ஆம் தேதி முதல் யாகசாலை அமைத்து 3 நாட்கள் பல்வேறு மங்கள பொருட்கள் கொண்டு சிவாச்சாரியார்கள் பூஜைகள் செய்து வந்தனர். இன்று காலை 4ஆம் கால யாக பூஜைகளும் மகா பூரண ஹூதியும் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் சிவாச்சாரியார்கள் புனித நீர் உள்ள குடங்களை தலையில் சுமந்து கோவிலை வலம் வந்து மூலவர் கோபுர கலசத்தில் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அதன் பின்னர் விநாயகருக்கு அபிஷேகம் நடைபெற்ற சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கும்பாபிஷேக விழாவில் சுற்று வட்டார கிராமத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.